வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது பாசிப்பருப்பு சாம்பார். பாசிப்பருப்பு சாம்பார் வந்து இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், விடவே மாட்டேங்க. பாசிப்பருப்பு வந்து முக்கால்வாசி தவச டைமில், அமாவாசை டைமில் வந்து சாதா துவரம்பருப்பு சாம்பார் வைக்கக்கூடாதுங்களாம். பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் அன்றைக்கி வைக்கணும். அதே மாதிரி வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அதற்கேற்ற மாதிரி சாம்பாரில் ருசியை கூட்டணும். அப்படி இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ருசியாக அருமையாக இருக்கும். இன்றைக்கி சாம்பார் வந்து நான் ரைஸ் குக்கரில் தாங்க வைக்க போகிறேன். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கறி அடுப்பில் வந்து சாம்பார் துவரம்பருப்போ ஏதோ குழம்பு கூட்டி வச்சுட்டாங்கன்னா கறி அடுப்பில் நெருப்பை எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக அந்த அனல்லே குழம்பு நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து ருசி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் நான் ரைஸ் குக்கரில் பாசிப்பருப்பு போட்டு தண்ணி விட்டு தக்காளி போட்டு மஞ்சத்தூள் பெருங்காயம் மட்டும் போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு மூடி போட்டு மூடிட்டேங்க. ரைஸ் குக்கரில் பாசிப்பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய், வரமிளகா, சீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு 4 துண்டு தேங்காய், வரமிளகா ஒரு 2, எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 மிளகா கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா ஒரு 4 பாசிப்பருப்பு பருப்பு வேகும்போதே நான் போட்டுட்டேன். அதனால எனக்கு இது 2 போதுமானது. எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, அது வந்து வறுக்கலைன்னா கூட வதக்கலைன்னா கூட பரவாயில்ல, அதையுமே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு வெந்தெடுத்து நல்லா மசிச்சு விட்டுட்டு அடுப்பை வச்சு வானிலையில் வச்சுட்டு 2 ஸ்பூன் வந்து ரீஃபன் ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து செஞ்சு அதையும் இந்த பருப்பில் சேர்த்துருங்க. அரைச்ச விழுதையும் நான் இதில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் அலம்பி சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஒரு முறை சாம்பார் வச்சு பாருங்கள், வீடே மணக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காய்கறி வேணும்னா நீங்கள் காய்கறி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் போல் கேரட் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பருப்பு எடுத்து அதை கடைஞ்சிட்டு மசிச்சு அதையும் அதில் சேர்த்துட்டு உப்பு வந்து அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக நான் போட்டிருக்கேங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் சாம்பார் கூட வச்சதுனால உப்பு வந்து அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. அரைச்ச விழுது ஒரு பக்கம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்கலை, தக்காளி மட்டும்தான் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க, 2 வர மிளகா வறுத்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம தனியாக வச்சு இந்த பருப்பையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா சல சல சலன்னு கொதி வரணும். கொதி வந்ததும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சூப்பராக அருமையான பாசிப்பருப்பு ஹோட்டல் சுவையில் டிஃபனுக்கும் சாம்பார் சாதத்துக்கும் ரெடி ஆகிடுது. இந்த சாம்பாருக்கு நான் புளி தண்ணி சேர்க்கலைங்க. நீங்கள் வேணும்னா புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த சாம்பாருக்கு புளி தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
பாசிப்பருப்பு சாம்பார் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம எப்படி நல்ல ஒரு ருசி ஹோட்டல் சுவை மனம் வர நம்ம எப்படி இந்த சாம்பாரை கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு சுட சுட மணமாக நல்லா ருசியாக அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.